இந்த உலகம் எப்படி உருவானதுன்னு என்னைக்காவது யோசிச்சிருக்கீங்களா? நாம சுவாசிக்கிற காத்துல இருந்து நாம நடக்கிற இந்த பூமி வரைக்கும் எல்லாமே ஒரு மகா சக்திக்குள்ள அடக்கம்னு சொன்னா நம்புவீங்களா? இது வெறும் கல்லும் மண்ணும் கலந்த கோயில் இல்லைங்க. நம்ம உடம்புல ஓடுற உயிரும் அந்த பிரபஞ்சத்தோட ரகசியமும் ஒண்ணுதான்னு சொல்லி கொடுக்கிற ஒரு மகா அதிசயம். அந்த ஆதிசிவன் அஞ்சு விதமான ரூபத்துல இந்த உலகத்தையே தன் கட்டுப்பாட்டுல வச்சிருக்காரு. அதுதான் பஞ்சபூத தலங்கள். வணக்கம், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்னைக்கு நாம பார்க்க போறது ஒரு ஆன்மீக பயணம் மட்டும் இல்ல, நம்ம ஒவ்வொருத்தரோட உயிருக்குள்ளேயும் ஒளிஞ்சிருக்கிற அந்த சிவத்தோட தேடல். நாம ஒரு இடத்துல நின்னு சாமி கும்பிடுறோம்னா அங்க வெறும் விக்கிரகம் மட்டும் இருக்காது, ஒரு மிகப்பெரிய அறிவியல் ஒளிஞ்சிருக்கும். அந்த அறிவியலை நம்ம முன்னோர்கள் பக்தியா மாத்தி நமக்கு கொடுத்திருக்காங்க. வாங்க, அந்த பிரம்மாண்டமான பயணத்துக்குள்ள போலாம். முதல்ல நாம பார்க்க போறது நிலம், அதாவது மண். யோசிச்சு பாருங்க, இந்த உலகத்துல நாம எதை செஞ்சாலும் கடைசியில இந்த மண்ணுல தான் வந்து சேரணும். அந்த மண்ணுக்கே ஒரு வடிவம் கொடுத்தா எப்படி இருக்கும்? அதுதான் காஞ்சிபுரம் ஏகாம்பரநாதர் கோயில்.
இங்க ஒரு அழகான கதை இருக்கு. ஒரு முறை பார்வதி தேவி விளையாட்டா சிவபெருமானோட கண்ணை மூடுனாங்களாம். உலகமே இருண்டு போச்சு. அந்த பாவத்தை போக்க பூமிக்கு வந்து மணலால ஒரு சிவலிங்கத்தை செஞ்சு பூஜை பண்ணாங்க. அப்போ அங்கிருந்த கம்பா நதி பெருக்கெடுத்து வருது. தான் செஞ்ச அந்த மணல் லிங்கம் தண்ணியில கரைஞ்சிடுமோன்னு பயந்து பார்வதி தேவி அந்த லிங்கத்தை அப்படியே கட்டி அணைச்சிக்கிட்டாங்க. தன் பக்தியோட உச்சத்துல அவங்க பண்ண அந்த செயல் சிவபெருமானையே உருக வச்சது. இன்னைக்கும் நீங்க அங்க போனா அந்த லிங்கத்துல அன்னை பார்வதியோட தழும்புகளை பார்க்கலாம். ஒரு அம்மாவோட பாசம் ஒரு குழந்தையை எப்படி அரவணைக்குமோ அப்படி அந்த நிலத்தையே தன் அன்பால கட்டி போட்ட கதை அது. நிலம்ங்கிறது வெறும் தரை இல்ல, அது நம்மளோட பொறுமையையும் தாங்குற சக்தியையும் குறிக்குது.
அடுத்ததா அப்படியே மெல்ல ஒரு நதியோட ஓட்ட மாதிரி திருச்சிக்கு வந்தீங்கன்னா அங்க திருவானைக்கோள் ஜம்புகேஸ்வரர் கோயில் இருக்கு. இது நீர் தலம். இங்க ஒரு அதிசயம் நடக்கும். கருவறைக்குள்ள எப்பவுமே தண்ணி ஊறிக்கிட்டே இருக்கும். இங்க ஒரு யானைக்கும் சிலந்திக்கும் நடந்த போட்டி ரொம்ப நெகிழ்ச்சியானது. யானை காவிரி ஆத்துல இருந்து தண்ணியை எடுத்துட்டு வந்து சிவனுக்கு அபிஷேகம் பண்ணும். ஆனா ஒரு சிலந்தி சிவலிங்கத்துக்கு மேல சருகுகள் விழாம இருக்க வலை பின்னும். யானை அந்த வலைய அசிங்கம்னு நினைச்சு பிரிச்சு விட்டுடும். சிலந்திக்கு கோபம் வந்து யானையோட தும்பிக்கைக்குள்ள புகுந்து ரெண்டுமே போராடும். ஆனா பாருங்க, ரெண்டுமே சிவனோட பக்தர்கள் தான். அன்புல யாரு பெருசுங்கிற போட்டி அங்க இல்ல, அர்ப்பணிப்புல யாரு முதன்மைங்கிறது தான் முக்கியம். நாமும் தண்ணி மாதிரி தான். தண்ணிக்குன்னு ஒரு வடிவம் கிடையாது. எதை சந்திக்கிறதோ அதாவே மாறிடும். நம்ம வாழ்க்கையும் அந்த நீர் மாதிரி வளைஞ்சு நெளிஞ்சு போறது தான் அழகுன்னு இந்த தலம் நமக்கு சொல்லுது.
இப்போ நாம போக போற இடம் மகாஜோதி வீச போற ஒரு தலம். நெருப்பு, ஃபயர். திருவண்ணாமலை அண்ணாமலையார் கோயில். யோசிச்சு பாருங்க, ஒரு மலையே சிவபெருமானா நின்னா எப்படி இருக்கும்? இந்த கதை ரொம்ப பிரம்மாண்டமானது. பிரம்மாவுக்கும் விஷ்ணுவுக்கும் இடையில ஒரு போட்டி வருது. நான் தான் பெரியவன், நீ தான் பெரியவன்னு. அப்போ அவங்களுக்கு முன்னாடி ஒரு பெரிய நெருப்பு தூணா சிவன் தோன்றாரு. யாரு என்னோட அடிமுடிய கண்டுபிடிக்கிறாங்களோ அவங்க தான் பெரியவங்கன்னு சொல்றாரு. விஷ்ணு பன்றி உருவன் எடுத்து பூமியை தோண்டி கீழே போறாரு. பிரம்மா அன்னப்பறவையா மாறி மேல பறக்கிறாரு. ஆனா அந்த ஜோதிக்கு முடிவே இல்ல. நம்மளோட ஈகோ, அதாவது நான் என்கிற அகங்காரம் எவ்வளவு பெருசா இருந்தாலும் அந்த இறைவனோட ஒளிய நெருங்க முடியாதுன்னு உணர்த்துற இடம் இது. இன்னைக்கும் கார்த்திகை தீபம் அன்னைக்கு அந்த மலையோட உச்சியில ஏத்துற தீபம் நம்ம மனசுல இருக்கிற இருட்டை போக்கி ஞானத்தை கொடுக்கிற ஒரு குறியீடு. இந்த இடத்துல நான் உங்ககிட்ட ஒன்னு கேட்கணும்னு நினைக்கிறேன். இந்த மூணு கதையையும் கேட்கும்போது உங்களுக்கு ஒன்னு புரிஞ்சிருக்கும். சிவபெருமான் மணலாகவும் இருக்காரு, தண்ணியாகவும் இருக்காரு, நெருப்பாகவும் இருக்காரு. நம்ம வாழ்க்கையில நாம சந்திக்கிற ஒவ்வொரு கஷ்டமும் ஒரு நெருப்பு மாதிரி தான்னு நாம நினைக்கிறோம். ஆனா அந்த நெருப்பு தான் நம்மள சுத்தப்படுத்தி ஒரு தங்கமா மாத்துதுன்னு நீங்க நம்புறீங்களா? இல்ல கஷ்டங்கள் நம்மள அழிச்சிடும்னு நினைக்கிறீங்களா? இத பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. உங்க ஒவ்வொருத்தரோட கருத்தையும் படிக்க நான் ஆவலா இருப்பேன். சரி, கதைக்குள்ள திரும்ப போலாம். இப்போ நெருப்பை தாண்டி அப்படியே காத்துல மிதந்து வர்ற மாதிரி ஆந்திரா பக்கம் இருக்கிற காளஹஸ்திக்கு போவோம். இது காற்று தலம். காத்தை யாராவது பார்க்க முடியுமா? ஆனா உணர முடியும்ல. இந்த தலத்துல இருக்கிற சிவலிங்கம் ஒரு ரகசியத்தை வச்சிருக்கு. அங்க இருக்கிற கருவறையில எந்த ஜன்னலும் இருக்காது. ஆனா அங்க இருக்கிற ஒரு விளக்கு மட்டும் எப்பவுமே ஆடிக்கிட்டே இருக்கும். அது எப்படின்னு இன்னைக்கு வரைக்கும் யாராலையும் கண்டுபிடிக்க முடியல. காத்து எப்படி கண்ணுக்கு தெரியாம உலகத்தையே இயக்குதோ, அப்படி சிவபெருமான் நமக்குள்ளேயும் மூச்சு காற்றா ஓடிக்கிட்டு இருக்காரு. இங்க கண்ணப்ப நாயனார் கதைய சொல்லாம இருக்க முடியாது. ஒரு வேடன் காட்டுல கிடைக்கிற கறியையும் எச்சில் படுத்தின தண்ணியையும் எடுத்துட்டு வந்து சிவனுக்கு படைக்கிறான். ஆனா அந்த அன்புக்கு முன்னாடி ஆகம விதிகளோ சடங்குகளோ தோத்து போச்சு. சிவனோட கண்ணிலிருந்து ரத்தம் வர்றத பார்த்து தன்னோட கண்ணையே நோண்டி அப்பிய அந்த ஒரு வினாடி, அதுதான் உண்மையான பக்தி. கடைசியா நாம போக போறது எல்லாத்துக்கும் மேல இருக்கிற ஆகாயம், ஸ்பேஸ். அதுதான் சிதம்பரம் நடராஜர் கோயில். இது ரொம்ப ஸ்பெஷல். மத்த இடத்துல எல்லாம் லிங்கமா இருக்கிற சிவன் இங்க ஆடுற கோலத்துல இருக்காரு. சிதம்பரம் ரகசியம்னு ஒன்னு சொல்லுவாங்க. அங்க ஒரு திரை இருக்கும். அத விலக்கினா ஒண்ணுமே இருக்காது, வெறும் ஆகாயம்தான் இருக்கும். நம்ம உடம்பு, நம்ம மனசு, நம்ம எண்ணம் எல்லாமே ஒரு இடத்துல அடங்கி போய் எதுவுமே இல்லாத அந்த சூனியத்துல தான் உண்மையான அமைதி இருக்குங்கிறது தான் சிதம்பரத்தோட தத்துவம். அந்த நடராஜரோட ஒவ்வொரு அசைவும் இந்த பிரபஞ்சத்தோட இயக்கம்னு விஞ்ஞானிகளே இன்னைக்கு வியந்து பார்க்கறாங்க.
இந்த அஞ்சு கோயில்களையும் பாருங்களேன். நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம். இந்த அஞ்சும் சேர்ந்தது தான் இந்த பிரபஞ்சம். இந்த அஞ்சும் சேர்ந்தது தான் நம்ம உடம்பும் கூட. நாம வெளியில எங்கேயோ தேடுற அந்த சிவன் உண்மையிலேயே நமக்குள்ள தான் இருக்காரு. இந்த அஞ்சு பஞ்சபூதங்களும் நம்ம உடம்புல சமநிலையில இருந்தா நாமளும் அந்த சிவம் மாதிரி அமைதியா இருக்கலாம். வாழ்க்கைங்கிறது ஒரு ஓட்டம் கிடையாது, அது ஒரு நடனம். இன்பமும் துன்பமும் மாறி மாறி வர்ற அந்த நடனத்தை நாமளும் நடராஜர் மாதிரி ரசிச்சு ஆட பழகிக்கணும். இந்த கதை உங்க மனசை தொட்டு இருக்கும்னு நம்புறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம ஒரு லைக் பண்ணுங்க, உங்க நண்பர்களோட ஷேர் பண்ணுங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பக்கத்துல இருக்கிற பெல் ஐகானையும் கிளிக் பண்ணுங்க. இது உங்கள் சிவதாண்டவம்.